மேடையிலும் அவையிலும் நிறைந்திருக்கும் மதிப்புமிகு ஆளுமைகளுக்கு எனது மனம் நிறைந்த வணக்கங்கள். முதலில் இன்று பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் சார்பாக இரண்டு புத்தகங்கள் வெளியீட்டு விழா நிகழவிருக்கின்றன. ஒன்று 16 சக்கரங்கள், புன்னகைப்பூ ஜெயக்குமார் அவர்களுடைய 16 சக்கரங்கள் கவிதை தொகுப்பை பொள்ளாச்சி இலக்கிய வட்டம், படிகள் பதிப்பகம் இணைந்து இன்று வெளியிடவிருக்கிறது. கவிஞர் கா. அம்சப்பிரியா அவர்களுடைய சொற்கொடை என்கிற நூலை இன்று வெளியிடவிருக்கிறோம். இரண்டு நூல்களையும் வெளியிட்டு இந்நிகழ்வை சிறப்பு செய்ய வந்திருக்கும் பொறியாளர் திரு ஆர். சந்திரசேகர் அவர்கள், நமது அம்மா நாளிதழின் வெளியீட்டாளர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். வருக ஐயா. நூல்களை பெற்றுக்கொள்ள வந்திருக்கும் அவிநாசி திரு ஆர். வேலுமணி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களையும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். நூலாசிரியர்கள் கவிஞர் கா. அம்சப்பிரியா அவர்களும் புன்னகை பூ ஜெயக்குமார் அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். நூலை அறிமுகம் செய்ய நம்மோடு இங்கு இணைந்திருக்கும் கவிஞர் சுடர்விழி அவர்களையும் கவிஞர் கவியன்பன் பாபு அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். இந்நிகழ்வை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் எழுத்தாளர் சாதி செந்தில்குமார் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். புன்னகைப்பூ ரமேஷ்குமார், மு. அறவொளி அவர்கள் கொலுசு நிறுவனர், கவிஞர் சோலை மாயவன் அவர்கள் உட்பட பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். கொடிசியா புத்தக கண்காட்சியின் சார்பாக இங்கு அந்த நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர்களான கவிஞர் கோவை கிருஷ்ணா, கவிஞர் மருதூர் கோட்டீஸ்வரன், கவிஞர் சுப்புதர்மன் ஆகியோர் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்நிகழ்வு இப்பொழுது தொடங்குகிறது. புத்தக வெளியீடுகளும் புத்தக அறிமுகமாக மிக சுருக்கமான நிகழ்வாக தான் இருக்கும். இந்த நிகழ்வு முடிந்தவுடன் கவிஞர் மீ. உமா மகேஸ்வரி அவர்களுடைய தலைமையில் ஒரு பட்டிமன்றம், அழகான பட்டிமன்றம் நமக்காக காத்திருக்கிறது. அதையும் கண்டுகளித்து இந்நிகழ்வை நிறைவு செய்யுமாறு நண்பர்களை கேட்டுக்கொள்கிறோம். நிறைவாக ஒரு கவிதையை மட்டும் வாசித்துவிட்டு என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். கவிஞர் ரூமி அவர்களுடைய ஒரு கவிதையை இன்று வாசிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். எனது கண்களை கொண்டு என்ன செய்ய நான் கேட்டேன். சாலையின் மீது கவனம் வை, கடவுள் சொன்னார். எனது தாபத்தை என்ன செய்ய நான் கேட்டேன். கனன்றவாறு இருக்கச் செய், கடவுள் சொன்னார். எனது இதயத்தை என்ன செய்ய நான் கேட்டேன். அதனுள் எதை கொண்டிருக்கிறாய்? கடவுள் வினவினார். வலியையும் துன்பத்தையும் என்றேன். அவற்றோடே பொறுத்திரு, உனது காயம்தான் ஒளி உள் நுழைவதற்கான வாயில், கடவுள் விடையளித்தார். இது ரூமி அவர்களுடைய கவிதை. காயம், வலி, அனுபவம்தான் வாழ்க்கை. காயம், வலி, அனுபவம்தான் படைப்பு. அப்படி தங்களுடைய காயங்களை, வலிகளை, அனுபவங்களை, மகிழ்வை, கொண்டாட்ட எல்லாவற்றையும் கவிதையாக்கி இங்கு நமக்கு இரண்டு புத்தகங்களாக ஆக்கி தந்திருக்கும் கவிஞர் புன்னகைப்பூ ஜெயக்குமார் அவர்களுக்கும் கவிஞர் கா. அம்சப்பிரியா அவர்களுக்கும் எங்களது மனம் நிறைந்த வாழ்த்துகளும் வரவேற்பும். அனைவருக்கும் நன்றி.